சார்பு u of x comma y is equal to x square y plus 3x y power 4. இங்கு x is equal to e power t மற்றும் y is equal to sin of t எனில் du by dt ஐ காண்க. மேலும் t is equal to 0 will அதன் மதிப்பை காண்க. நமக்கு u அப்படிங்கிற மாறி வந்து x y அப்படின்னு ரெண்டு மாறிகளை வந்து சார்ந்திருக்குது. ஆனா x y ரெண்டுமே வந்து t அப்படிங்கிற ஒரே மாறியை தான் சார்ந்திருக்குது. அதனால நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம du by dt க்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். Du by dt is equal to dou u by dou x பெருக்கல் dx by dt plus dou u by dou y பெருக்கல் dy by dt. Okay, so இதுதான் நமக்கு ஃபார்முலா. இப்போ நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு எழுதிக்கலாம். Given u of x comma y கொடுத்துருக்குறாங்க. அதாவது என்னது x square y plus 3x y power 4. Okay, அதுக்கப்புறம் நமக்கு என்னது x is equal to e power t அப்படின்னு கொடுத்துருக்காங்க, y is equal to sin t அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது dx by dt கண்டுபிடிச்சலாம். ஸோ dx by dt அப்படிங்கிறது என்னது நமக்கு e power t யை பொறுத்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணோம். ஸோ அது வந்து என்னது e power t தான். அதுக்கப்புறம் dy by dt கேட்டிருக்கிறாங்க, அதாவது ஃபார்முலால தேவை. ஸோ அதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா இந்த ஒய்யை வந்து என்னது டீயை பொறுத்து நாம டிஃபரன்ஷியேட் பண்றோம். ஸோ sin t differentiate பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், cos t கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு இங்க ஃபார்முலா என்ன தேவை, dou u by dou x தேவை. So dou u by dou x. Okay, so this is equal to இங்க x y அப்படிங்கிறதுல சார்பு இருக்குது. நாம எக்ஸை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்றோம். இப்போ இங்க ஒய்ங்கிறது நமக்கு மாறிலி. ஓகே, ஸோ இங்க y பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயரை டிஃபரன்ஷியேட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும், 2x கிடைக்கும். ஓகே, பிளஸ் இங்க 3 y power 4 அப்படிங்கிறது மாறிலி, எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும், 1 கிடைக்கும். So this is equal to நமக்கு 2xy plus 3 ஒய்யின் 4 அடுக்கு. Dou u by dou y வந்து கண்டுபிடிக்கலாம் இப்போ, அதாவது இங்கே தேவைப்படுது. ஸோ இப்போ வந்து என்னது இதை வந்து நம்ம ஒய்யை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்றோம். அப்படி பண்ணும்போது நமக்கு எக்ஸுங்கிறது மாறிலி. ஸோ இங்கே எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வச்சுட்டு ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு 1 கிடைக்கும். பிளஸ் 3x வந்து அப்படியே வச்சுட்டு ஒய் பவர் 4 டிஃபரன்ஷியேட் பண்ணால் 4 ஒய் பவர் 3 கிடைக்கும். So this is equal to நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் முன்னாங்க 12x y cube. Okay, இப்போ நம்ம வந்து ஃபார்முலா இதை வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். Du by dt. Okay, so this is equal to dou u by dou x. So இதுதான் நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து எல்லாமே டீல தான் இருக்கணும். ஓகே, ஏன்னா நமக்கு எக்ஸும் ஒய்யும் என்னது t உடைய சார்பு, அதனால வந்து அப்படியே டீக்கு மாத்திரலாம் இதை. So this is equal to இங்க 2 எக்ஸுங்கிறது என்னது நமக்கு e power t, okay, y அப்படிங்கிறது என்னது sin t, okay, plus இங்க 3 y அப்படிங்கிறது sin tங்கிறதுனால இது வந்து என்னது 3 sin power 4 t. Okay, so இப்போ வந்து இங்கே இதுக்கு எழுதிக்கலாம். This is equal to நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது e power 2t plus இங்க 12 e power t, இந்த y cube அப்படிங்கிறது என்னது sin cube t. Okay, இப்போ நம்ம வந்து இதில் அப்படியே சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஸோ du by dt அப்படிங்கிறது என்னது இங்க 2 e power t sin t, okay, plus 3 sin power 4t, okay, பெருக்கல் நமக்கு என்ன தேவைங்க dx by dt, அது வந்து என்னது நமக்கு e power t, okay, plus இங்க வந்து என்னது dou u by dou y, இதான் வந்து dou u by dou y, இது வந்து என்னது e power 2t, okay, plus இங்க 12 e power t, okay, அதுக்கப்புறம் நமக்கு என்னது sin cube t பெருக்கல் இங்க வந்து என்னது நமக்கு dy by dt, அது வந்து என்னது நமக்கு cos t. So இதுதான் நமக்கு தேவையான du by t. ஆனா நமக்கு கணக்கு முடியல. மேலும் t is equal to 0வில் அதன் மதிப்பை காண்க. ஸோ நமக்கு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து at t is equal to 0ல நம்மளுடைய du by dt கண்டுபிடிக்கணும். அதாவது du by dt at t is equal to 0ல வந்து நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஓகே, ஸோ நமக்கு என்னெல்லாம் தெரியும்? நமக்கு e power 0 அப்படிங்கிறது என்னது 1 அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் என்னது sin 0 அப்படிங்கிறது என்னது 0 அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் cos 0 அப்படிங்கிறது என்னது நமக்கு 1 அப்படின்னு தெரியும். ஸோ இந்த மூணையுமே நம்ம வந்து பயன்படுத்தி தான் நம்ம வந்து இங்கே ஆன்சர் எழுத போறோம். இங்கே 2 இருக்குது, அதுக்கப்புறம் e power tங்கிறது என்னது 1 இருக்குது, அதுக்கப்புறம் sin tங்கிறது என்னது நமக்கு 0. ஓகே, பிளஸ் இங்கே வந்து என்னது 3 இருக்குது. இந்த டைம் என்னது sin இருக்கிற காரணம்லாம் இதுவும் என்னது நமக்கு 0. அதுக்கப்புறம் இது பெருக்கல் 1, ஏன்னா ரெண்டு டைம்லையும் 0 இருக்குது, அதனால 1 போட்டாலும் 1 தான், போடலாம்னு 1 தான், பட் எனிவே எழுதிக்குவோம். பிளஸ் இங்கே வந்து என்னது நமக்கு e power 2t, e power 2tங்கிறது e power 0, அது வந்து என்னது 1. பிளஸ் இங்கே வந்து என்னது 12, இது வந்து என்னது 1, அதுக்கப்புறம் இது வந்து என்னது நமக்கு 0. ஓகே, ஸோ இந்த டேர்ம் மட்டும் 0 ஆகுது. அடுத்து cos tங்கிறது என்னது cos 0 1. ஓகே, ஸோ நமக்கு இந்த டேர்ம் வந்து என்னது 0 இருக்கிறனால 0 ஆயிருது, இந்த டேர்ம் 0 இருக்கிறனால இந்த மொத்த டேர்மே 0 ஆயிருது. இப்போ இங்கே இந்த டேர்ம்ல 0 இருக்கிறனால இந்த டேர்ம் மட்டும் 0 ஆகுது, இந்த டேர்ம் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. இது 1 பெருக்கல் இங்கே 1. ஸோ நம்மளுடைய ஆன்சர் வந்து என்னன்னா this is equal to 1 அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.